ஒரு ஒரு குடும்பத்துல ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க அப்படின்னா அவங்களா பேசி மாத்திக்கணுமே தவிர மூன்றாவது மனிதன் போய் இன்டர்ஃபியர் ஆனாங்க அப்படின்னா அது சரியா இருக்காது. எப்படியோ அது போலதான் ஒரு உட்கட்சி பிரச்சனையில நம்ம தலையிடக்கூடாது என்பது நம்ம கட்சியோட நிலைப்பாடு, என்னோட நிலைப்பாடுங்க மேடம். அவங்களுடைய பிரச்சனை அவர்களே பேசி தீர்த்து கொள்வார்கள். கடந்த முறை அதுதான் நடந்தது, இப்பவும் அதுதான் நடக்கும். பாமகவுக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தருமபுரியில இருந்து விழுப்புரம் வரைக்கும் இந்த நார்த் தமிழ்நாடுல அவங்களுக்கான ஸ்ட்ராங் பேஸ் இருக்கு, ஹோல்டு இருக்கு, இதெல்லாம் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் இன்னைக்கு அவங்க கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயத்தில் நாம வந்து பேசுறது அப்படின்றது சரியா வராது என்பது என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்துங்க. நாம கடந்த காணொலியிலேயே பேசியிருப்போம். தமிழ்நாட்டுடைய டெபுட்டி சிஎம் ஆகிறது வந்து பாஜகவுடைய தமிழ் மாநில தமிழகத்துடைய மாநில தலைவர் என்ற பதவியை விட உயர்ந்தது. அதை நம்ம வந்து ஏற்கனவே பேசியிருப்போம். ஸோ அதை நோக்கி அவரை நகர்த்தக்கூடிய பொட்டன்ஷியல் அவருக்கு இருக்குன்னும் போது பிஜேபி அதுக்காக அவரை யூட்டிலைஸ் பண்ணணும். அதுக்காக யூட்டிலைஸ் பண்ணணும்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுல அவர் வந்து ஒரு எம்எல்ஏ தொகுதியில நின்று கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிக்க வைக்கணும், ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது நம்ம கூட்டணியை வந்து வெளில வைக்கணும், ரெண்டாவது விஷயம். இது ரெண்டும் நடந்தால் மட்டும்தான் அவர் வந்து மாநில தலைவர் அப்படின்ற பொறுப்புல இருந்து
ஏன்னா இதை வந்து தமிழக முதலமைச்சர் தன்னுடைய ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காரு, வயிறெல்லாம் எரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பால் விலை ஏறும் பொழுதோ, இபி பில் ஏறும் பொழுதோ, சொத்து வரி ஏறும் பொழுதோ அதே நிலைமை தானே இருந்திருக்கும். அதிமுகவுடைய எதிர்காலம் என்ன? அதிமுகவுடைய தற்போதைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய எதிர்காலம் என்ன? அப்ப இந்த தேர்தல் அவர்களுக்கு அவ்வளவு முக்கியமான தேர்தல். அன்டெஸ்டட் ஓட்ஸை வச்சுட்டு நம்ம வந்து கேம்பிளிங் பண்ண முடியாது. அதன் அடிப்படையில இந்த கூட்டணி சேர்ந்தால் இவர்கள் எல்லாருமே சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டாவா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், திமுகவை அப்புறப்படுத்தலாம்.
ம். ம். அன்பு TNTalks twenty four நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசிய பொதுவுடைமை கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் திரு சசிகிரண் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம், thank you, நன்றி.
சார், தொடர்ந்து நம்ம நிறைய பேசுறோம், நிறைய விஷயங்கள் சொல்றோம். திடீரென்று இன்று பாமகல, ஏன்னா பாமகல ஒரு சின்ன சலசலப்பு இருக்குங்கிறது நமக்கு பேசியிருக்கோம் ஆல்ரெடி, நம்ம சேனல்லயே நிறைய இன்டர்வியூஸ்ல பேசியிருக்கோம். அது வந்து நீங்க உட்கட்சி விவகாரம் அப்படிங்கறதெல்லாம் கூட சொல்லியிருக்கீங்க. அதே ரெண்டு நாள்ல பேட்சப் ஆயிடும், பெருசா வராதுன்னு சொன்னீங்க. ஓகே ரைட், எல்லாம் ரைட். ஆனா இன்று காலை திடீரென ஒரு அறிவிப்பு, அதுவும் கட்சியின் தலைவராக இருந்த ராமதாஸ், நிறுவனரான ராமதாஸ் அவர்களிடமிருந்து, இனிமே அன்புமணி கிடையாது, நான் தான் தலைவர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஆனா இதற்கு பிறகு அந்த எந்த விதமான காணொலியோ இல்லைன்னா எந்த விதமான விஷயங்களோ வெளில வரல. ஆனா இவங்களுக்கு வந்து அந்த என்டிஏ கூட்டணியில தொடர்வதில் ஏதோ ஒரு சிக்கல் இருப்பது போலவும், அது வந்து இவங்க இரண்டு பேருக்குமே கருத்து முரண் இருப்பது போலவும் ஒரு தோற்றத்தை வந்து பொதுவாகவே இந்த என்டிஏ கூட்டணி தொடங்கியதிலிருந்து வந்து கொண்டிருந்தது. அதோட நீட்சியா தான் இதை பார்க்கணுமா சார்?
அதாவது மேடம், ஒவ்வொரு கட்சியில் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். உட்கட்சியில ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கு கூட்டணியும் காரணமாக இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஆஹ் அபிப்பிராயம் இருக்கலாம். ஸோ அதை வந்து ஒரு மூன்றாவது மனிதனாக இப்ப வேறொரு கட்சியை சார்ந்தவராக நாம் வந்து பேசுவது அப்படின்றது சரியா இருக்காது. ஒரு ஒரு குடும்பத்துல ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க அப்படின்னா அவங்களா பேசி மாத்திக்கணுமே தவிர மூன்றாவது மனிதன் போய் இன்டர்ஃபேர் ஆனாங்க அப்படின்னா அது சரியா இருக்காது. எப்படியோ அது போலதான் ஒரு உட்கட்சி பிரச்சனையில நம்ம தலையிடக்கூடாது என்பது நம்ம கட்சியோட நிலைப்பாடு, என்னோட நிலைப்பாடுங்க மேடம். அவங்களுடைய பிரச்சனை அவர்களே பேசி தீர்த்துக் கொள்வார்கள். கடந்த முறை அதுதான் நடந்தது, இப்பவும் அதுதான் நடக்கும்.
நீங்க சொல்றது புரியுது. இருந்தாலும் ஒரு சாமானியராக, ஒரு பொதுஜன பார்வையாக, ஆஹ் ஒரு மாற்றம் வேண்டி தொடங்கப்பட்ட கட்சி திராவிடத்துக்கு எதிரா அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகத்துல முதல்ல பாமகவை நம்ம சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு இவங்களுடைய இதோட ஸ்டார்ட் பண்ணாங்க. அது பேர் என்ன சொல்றது, நல்ல ஒரு பேஸோட ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியில வந்து இந்த மாதிரியான ஒரு தடங்கல்கள் அதை வந்து எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கும் கூட ஒரு ஒரு சீட்டு அந்த மாதிரி கன்வெர்ட் ஆகலைன்னா கூட ஒரு லார்ஜ் நம்பர் ஆஃப் அந்த ஓட் கெப்பாசிட்டி அவங்க கிட்ட இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம், வாக்கு வங்கி இருக்குங்கிறத பாக்குறோம்.
இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர்கள் கூட்டணி யாரோட வைக்கிறாங்க யாரோட வைக்கல அப்படின்றத வந்து நம்ம பொதுவா நம்ம வந்து பேசலாம். ஆனால் பாமக நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தருமபுரியில இருந்து விழுப்புரம் வரைக்கும் இந்த நார்த் தமிழ்நாடுல அவங்களுக்கான ஸ்ட்ராங் பேஸ் இருக்கு, ஹோல்டு இருக்கு, இதெல்லாம் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் இன்னைக்கு அவங்க கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயத்தில் நாம வந்து பேசுறது அப்படின்றது சரியா வராது என்பது என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்துங்க. அவர்களுடைய கட்சியில் யார் தலைவராக இருக்கணும், யார் வந்து எந்த பதவியில இருக்கணும்னு அந்த கட்சியும் அந்த கட்சியோட குழுவும் அந்த கட்சியோட தொண்டர்களும் தான் நிர்ணயிப்பார்களே தவிர வேற்று கட்சியை சார்ந்தவர்கள் அதற்கு வந்து விளக்கம் கொடுப்பது வந்து சரியாக இருக்காது அப்படின்றது என்னுடைய இது. இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்க பாருங்க, டிஎம்கே அல்லாத ஒரு கட்சியில எல்லா பெரிய கட்சியிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சலசலப்பு ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இது தொடர்ந்து பாருங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நாம வந்து பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் தன்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை கடந்து இந்த தேர்தல் நாம் எதுக்காக ஒற்றுமையா இருக்கணும், நாம ஒற்றுமையா இல்லைன்னா என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை எல்லாருமே கலந்து பேசி இந்த ரெண்டு வருஷம் எல்லாருடைய முழு உழைப்பும் அதை நோக்கி இருக்கணுமே தவிர தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை கடக்காமல் இந்த தேர்தலை நாம் எதிர்கொண்டோமே அப்படின்னா எல்லாருக்குமே தோல்விதான். இதுல நம்ம உறுதியா இருக்கிறோம். சோ அதனாலதான் நம்ம எந்த கட்சியோடைய உட்கட்சி விஷயத்தையும் நம்ம பேசுறது கிடையாது. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஒற்றை சிந்தனையா இருக்கணும், திமுகவை அப்புறப்படுத்தி அதிமுகவுடைய அலையன்ஸ், இந்த என்டிஏ கூட்டணியை ஆட்சிக்கு அமை ஆட்சி அமைப்பது எப்படி, இது மட்டும்தான் சிந்தனையா இருக்கும்.
Okay sir.
சார், நம்ம தொடர்ந்து பாக்குறோம், இந்த தமிழக பாஜக தலைவர் அந்த பதவி வந்து இந்த காலம் முடிவடைகிறது, இவரே தொடர்வாரா? ஏன்னா செகண்ட் டேர்ம் கொடுக்க சான்ஸ் இருக்கு. ஏன்னா சென்ற தலைவர் முருகன் அவருடைய டேர்ம்ல தான் இவர் பாதியில வந்து ஜாயிண்ட் ஆறாரு. ஸோ செகண்ட் டேர்ம் கொடுக்க சான்ஸ் இருக்கு. இல்ல இல்ல இங்க இருந்தா இவர் வந்து அதிமுக கூட்டணி கூட நிறைய முரண் ஏற்பட்டுட்டே இருக்கும், அதனால தலைவரை மாத்திடுவாங்க அப்படின்னு தான் பார்த்தோம். திடீர்னு ஒரு வெறி அறிக்கை வெளியிடுறாங்க. அதுல வந்து சில கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இவ்வளவு நாள் உறுப்பினர், இவ்வளவு வருடங்கள், பத்து வருடமாவது கட்சியில பயணிச்சிருக்கணும்னு. அதுல பார்க்கும்போது யார் இதுல வராங்க அப்படின்னு பார்க்கும்போது யாருமே இல்லைங்கிறது தெரிஞ்சாலும் கூட இதுல யாருக்காவது ஒரு ஒரு ஏன்னா எக்ஸம்ஷன் சொல்லுவோம் இல்லைங்களா, இதுல யாருக்காவது ஒரு எக்ஸம்ஷன் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பொதுவாக சட்டமன்ற தலைவருக்கும் பிரசன்ட் பிரசிடென்ட்டுக்கும் அந்த எக்ஸம்ஷன் இருப்பதாக தெரிந்த செய்திகள். சோ இதை பொறுத்து அண்ணாமலை அவர்களின் மாற்றமா இல்லைன்னா அவருக்கு ஏற்றமா சார்?
ஆனா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதவி அவருடைய பெஞ்ச் மார்க் கிடையாது, இது அவருடைய ஸ்டார்டிங் ஸ்டெப். நம்ம கடந்த காணொலியிலேயே பேசியிருப்போம். தமிழ்நாட்டுடைய டெபுட்டி சிஎம் ஆகிறது வந்து பாஜகவுடைய தமிழ் மாநில தமிழகத்துடைய மாநில தலைவர் என்ற பதவியை விட உயர்ந்தது. அதை நம்ம வந்து ஏற்கனவே பேசியிருப்போம். அதை நோக்கி அவரை நகர்த்தக்கூடிய பொட்டன்ஷியல் அவருக்கு இருக்கணும் போது பிஜேபி அதுக்காக அவரை யூட்டிலைஸ் பண்ணணும். அதுக்காக யூட்டிலைஸ் பண்ணணும்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுல அவர் வந்து ஒரு எம்எல்ஏ தொகுதியில நின்று கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிக்க வைக்கணும், ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது நம்ம கூட்டணியை வந்து வெளில வைக்கணும், ரெண்டாவது விஷயம். இது ரெண்டும் நடந்தால் மட்டும்தான் அவர் வந்து மாநில தலைவர் அப்படின்ற பொறுப்புல இருந்து தமிழ்நாட்டுடைய அமைச்சராகவோ இல்ல தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராகவோ வரக்கூடிய பதவிக்கு அவர் நகர முடியும். ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம பார்த்தோம், அவருடைய போக்கஸ் வந்து என்டையர் தமிழ்நாடுவா இருந்தது. முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் அவர் சுற்றி வரும்போது அவருடைய தொகுதியில அவர் போக்கஸ் டைம் வந்து குறையுது. நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் எந்த ஒரு தலைவருக்கும் எந்த ஒரு கேண்டிடேட்டுக்கும் இல்லாத அளவிற்கு அத்தனை நபர்கள் வந்து அங்க வந்து எலெக்ஷன் ஒர்க் பண்ணாங்க. பெங்களூர்ல இருந்து வந்தாங்க, ஆந்திரால இருந்து வந்தாங்க, எவ் பல இடங்கள்ல இருந்து வந்து அவருக்காக வந்து எலெக்ஷன் ஒர்க் பண்ணாங்க.
ஃபாரின்ல இருந்து எல்லாம் கூட வந்து இங்க வந்து ஒர்க் பார்க்க முடிஞ்சது,
ஆமா, வந்து ஒர்க் பண்ணாங்க. ஆனா அவரால முழு டைம் அங்க கொடுக்க முடியல, காரணம் அவருடைய பொறுப்புகள். ஸோ அதை வந்து பாஜக கன்சிடர் பண்ணலாம், அதை வந்து பார்த்திருக்கலாம். ஓகே, இப்ப வந்து இந்த மாதிரி மாத்தி பார்க்கலாம் அப்படின்ற சிந்தனை இருக்கும். ஸோ மாத்துனா யாருக்கு கொடுக்கறது, யாருக்கு கொடுத்தால் கட்சியை வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம கொண்டு போக முடியும், இதெல்லாம் ஆயிரம் விஷயங்கள் யோசிப்பாங்க. எது பிளஸ் எது மைனஸ் எல்லாம் யோசிச்சு கடைசியில எது பிளஸ்ஸா தோணுதோ அதை தான் பாஜக செய்ய போறாங்க. பாஜகவில் இந்த டிசிஷன் எடுக்கக்கூடிய பர்சன்ஸ் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு இந்தியால மிகப்பெரிய பிரச்சனை, எழுபது வருஷம் எண்பது வருஷம் நூறு வருஷ பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் பொருந்திய தலைவர்கள் தான் யார் மாநிலத்திற்கு தலைவராக வரணும் என்ற முடிவு எடுக்கிறாங்க. சோ அப்படிப்பட்ட வலிமை மிக்க தலைவர்கள் பாஜகவுடைய சென்ட்ரல்ல இருக்கும்போது, நான் அகில பாரதத்துல இருக்கும்போது நம்ம இதை பத்தி வந்து பெருசா யோசிக்க தேவையில்லை. தமிழகத்திற்கு எது நல்லது, பாஜகவிற்கு எது நல்லது, இந்த கூட்டணிக்கு எது நல்லது, எதிர்காலத்திற்கு எது நல்லது என்பதை முழுமையாக அனலைஸ் பண்ணி தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. அந்த முடிவு எதுவாக இருந்தாலும் ஏற்கக்கூடிய மனப்பக்குவம் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தொண்டர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த கட்சியை வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு தேசிய சிந்தனை கொண்ட வேறொரு கட்சியாக இருந்தாலும் நாம் சொல்லக்கூடிய விஷயம் இது.
சார், நிறைய இடத்துல நம்ம கேள்விப்படுறோம், அதிமுக கூட்டணிக்காக தான் பாஜக வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து மாத்துறாங்க, அண்ணாமலையை மாற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு. அதிமுக கூட்டணி அவங்க கொடுக்குற நெருக்கடியா அது தெரியாது. அப்படி நெருக்கடி கொடுத்தால் அந்த நெருக்கடிக்காக இந்த தலைவரை மாற்றுவார்களா பாஜக?
ஒரு விஷயம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க, சென்ட்ரல் பிஜேபிக்கு two thousand twenty four election முக்கியமா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் முக்கியமாங்க?
டுவெண்ட்டி ஃபோர் முடிஞ்சிருச்சு இல்ல சார்?
டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் தான் முக்கியமா இருந்தது.
ஆமா,
ஏன்னா அதுலதான் பிரதமர் யார் என்பது.
ஆமா.
சோ பிஜேபி அங்கதான் ஜெயிச்சு பிரைம் மினிஸ்டர் ஆக முடியும்.
ம்.
அந்த டைம்ல காம்ப்ரமைஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு.
ஓகே.
இது வந்து தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற தேர்தல். இதுல பிஜேபி வெல்லக்கூடிய அதிகாரத்துல இருக்கா? நாளைக்கு பிஜேபி தனிச்சா நின்னு சிஎம் ஆக போறாங்களா? இல்ல தனியா நின்னு தோத்துட்டாங்க அதனால ஏதாவது குடிமுடிங்க போற போதா? எந்த ஒரு நஷ்டமும் பிஜேபிக்கு இல்ல. அப்ப எப்படி பிஜேபி நெருக்கடிக்கு உள்ளாகும்? இந்த தேர்தல் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்குத்தான் டெஸ்ட், அவருக்கு தான் இந்த தேர்தல் ரொம்ப முக்கியம் எல்லாரை விட. அப்போ யாருக்கு நெருக்கடி இருக்கும்னு நீங்க தான் சொல்லணும். எந்த வகையில் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பதனால் நெருக்கடி ஏற்படுது, அதனால அவர்களுடைய முடிவுகளை மாற்றிக்கொள்வார்கள் அப்படின்னு ஒருத்தர் யோசிக்கிறாங்க அப்படின்னா அந்த யோசனை தவறானதுன்னு தான் சொல்லணும்.
சரி சார், சரி சார். சார், அடுத்தது மற்றொரு விஷயம் சார். நம்ம நிறைய பார்க்கிறோம் தமிழகத்துல தொடர்ந்து வந்து கொலை கொள்ளை அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது புதுசா ஒரு கேங் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க, இன்னும் குற்றச்செயல்கள் அதிகரிக்கிறது அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய காவல்துறை அவங்களுடைய கடமையை செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
மேடம், அதாவது நிறைய இடத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கான்னா இருக்கு, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எல்லா விஷயத்தையும் நான் காவல்துறை மேல சுமத்த விரும்பல. காரணம், ஒரு தனிப்பட்ட நபர் அவருடைய பகைக்காக ஒருத்தரை போய் வெற்றாரு கொல்றாருன்னா அதுக்கு காவல்துறை ஒண்ணுமே பண்ண முடியாது. எவ்வளவு வலிமை மிக்க காவல்துறையா இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு கான்ஸ்டபிளை போட்டு க- கண்காணிக்க முடியாது. சோ அது ஒண்ணு. ரெண்டாவது, சமுதாயத்தில் ஒரு தப்பு பண்ணிடலாம், தப்பு பண்ணி வெளியில வந்துடலான்ற தைரியம் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்குது. பகல்ல நான் வந்து செயினை பறிப்பேன், என்னால பறிக்க முடியும், நடு ரோட்ல ஒருத்தரை என்னால கொல்ல முடியும், இப்படின்ற ஒரு தைரியம் இருக்கிறதுனாலதான் இந்த தவறுகள் நடக்குது. காவல்துறை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சமுதாயமும் இந்த விஷயத்தை மாற்றி அமைக்கணும். இதுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்கணும். நான் என்ன சொல்றேன்னா, தமிழக அரசு பொறுப்பேற்கணுமா நீங்க கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவேன். ஆனா காவல்துறை மட்டும் பொறுப்பேற்கணுமான்னா எல்லா விதமான சுதந்திரமும் காவல்துறைக்கு இல்லையே. இன்னைக்கு யாரை நினைச்சாலும் அரெஸ்ட் பண்ண முடியாது, இன்வெஸ்டிகேட் பண்ண முடியாது. நீங்க போய் ஒரு ஐடி எம்ப்ளாயியோ இல்லைன்னா வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியோ கேள்வி கேட்கணும்னா யோசிக்கிறீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் தனிப்பட்ட நபர் ஒருத்தர் வந்து சும்மா சுத்திட்டு இருக்கிற அவரை கேள்வி கேட்கணும்னா இந்த கட்சி அந்த கட்சின்னு வராங்க.
ம்.
சோ இந்த விஷயங்கள் இருக்கும்போது எந்த அளவுக்கு சுதந்திரமாக காவல்துறையால செயல்பட முடியும்? இந்த நெருக்கடிகள் இருக்குல்ல. அதனால நான் வந்து காவல்துறையுடைய பிரச்சனையாக இதை பார்க்கல, தமிழக அரசு இதுல தலையிடணும். அதாவது இந்த மாதிரி குற்ற செயலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு பயம் வர மாதிரி, அதாவது இன்னைக்கு ஒரு கட்சி சுதந்திரம் பேசுறாங்க, ஒரு அரசியல் பேசுறாங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் அரெஸ்ட் பண்றது, இதுக்கெல்லாம் வந்து வார்னிங் கொடுக்கறது அவசியமற்றது. ஏன்னா கருத்து சுதந்திரம் இருக்கு. ஒரு எல்லை மீறிய விமர்சனத்திற்கு நீங்க எதிர்வினை ஆற்றலாம், தப்பு கிடையாது. சாதாரணமான பேச்சுக்களை நீங்க கடந்து போயிடலாம். ஆனால் ஒரு குற்ற செயலில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அதற்கு நீங்க தண்டனை எடு கொடுத்தே ஆகணும், அந்த நடவடிக்கைகள் எடுத்தே ஆகணும்.
ஓகே.
அதுக்கு தமிழக அரசு பொறுப்பேற்கும்.
Okay sir. ஒரு பக்கம் இந்த சிலிண்டர் வந்து விலை ஏற்றம் இரண்டு நாட்கு முன்னாடி ஐம்பது ரூபாய் ஏத்திருக்காங்க, நம்ம பார்த்தோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷ ஒரு வருடத்துக்கு முன்பு ஒரு நூறு ரூபாய் குறைத்தாங்க. அதற்கு முன்பு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு ஒரு இருநூறு ரூபாய் குறைத்ததாக ஞாபகம். அதுக்கப்புறம் ஏற்றம் இருக்கும்ல, இப்ப திரும்பி ஐம்பது ரூபாய் ஏத்திருக்காங்க. இது சாமானியர்களுக்கு எந்த விதமான ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும்? ஏன்னா இதை வந்து தமிழக முதலமைச்சர் தன்னுடைய ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காரு, வயிறெல்லாம் எரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பால் விலை ஏறும் பொழுதோ, இபி பில் ஏறும் பொழுதோ, சொத்து வரி ஏறும் பொழுதோ அதே நிலைமை தானே இருந்திருக்கும். சிலிண்டர் விலையில ஐம்பது ரூபாய் ஏத்தி இருக்கிறாங்க அப்படின்றீங்க, எத்தனை பர்சன்டேஜ் ஹைக்குன்னு பாருங்க. நான் இபி பில்ல காட்டவா ரெண்டு மடங்கு மூணு மடங்கு உயர்ந்திருக்கு. இபி பில் எத்தனை இருக்கு? சொத்து வரி இரண்டு மடங்கு மூணு மடங்கு உயர்ந்திருக்கு. அது எதுவுமே ஐம்பது நூறுகள்ல அடங்கக்கூடிய விஷயம் கிடையாது. சோ இப்படிப்பட்ட வரிகள் தமிழக அரசு கொடுத்துட்டு தமிழக அரசு இதை பேசுறாங்கன்னா எப்படி பேசுறாங்கன்னா சிந்திக்க தோணும் எனக்கு ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு நம்ம பாக்குறோம் உலக அளவுல வந்து மார்க்கெட் வந்து அந்த அளவுக்கு ஸ்டேபிளா இல்ல, அதனால நிறைய இடத்துல வந்து இன்ஃபிளேஷன்ஸ் வந்து ஏற்படுது. அதோடைய விளைவாக கூட நம்ம வந்து சிலிண்டர் விலையை ஏற்றிருக்கலாம். மக்களுக்கு பிரச்சனை வருவதற்காக யோசித்து செய்யக்கூடிய அரசு மத்திய அரசு கிடையாது. மக்களுக்கு எந்த அளவிற்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்கி தரணும், அவங்களுக்கு எந்த அளவுக்கு சொபிஸ்டிகேட்டடா கொடுக்கணும் அப்படின்றதுதான் சிந்தனையாக வைத்து இருபது மணி நேரத்திற்கு மேல ஒரு நாளைக்கு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பெற்றிருக்கக்கூடிய தேசம் இது.
ம்.
சோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு ஆயிரம் ஃபேக்டர்ஸ் இருக்கு. நீங்கள் விமர்சிக்கிறீங்க அப்படின்னா விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சு பாருங்க, பால் விலை ஏறி இருக்கா இல்லையா? பால் வாங்குறவங்க எல்லாம் சாதாரண மக்கள் கிடையாதா? கரண்ட் பில் கட்டுறவங்க எல்லாம் சாதாரண மக்கள் கிடையாதா?
ம்.
சொத்து சொத்து வச்சிருக்கிறவங்க எல்லாம் சாதாரண மக்கள் கிடையாதா? இதெல்லாம் இரண்டு மடங்கு மூன்று மடங்கு ஏறி இருக்கே, அப்ப அவர்களுக்கு பிரச்சனை இருந்திருக்காதா?
ம்.
அதை பார்த்து அவர்களுடைய வயிறு எரிஞ்சிருக்காதா?
ம்.
இதையெல்லாம் சிந்தித்து இந்த மாதிரி விமர்சனங்களை முன்வைத்தால் நல்லது அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்து.
அ அமித்ஷா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னை வரும் அவர்கள் வரும் நேரத்துல வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை வந்து சந்திக்க இருப்பதாக ஒரு செய்திகள் வந்த நேரத்துல திடீரென ஒரு மணி நேரம் அண்ணாமலை, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் குருமூர்த்தி அவர்களுடன் சந்தித்திருக்கிறார். இது பற்றி ஏதாவது டிகோடு இல்ல இன்சைட்ஸ் ஏதாவது இருக்கா சார்?
அதாவதுங்க, குருமூர்த்தி அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆழ்ந்த அரசியல் அனுபவம் பெற்றவர்கள். சோ ராமசாமி அவர்களோட இருந்து தமிழக அரசியல் களமும் பாரத தேசத்துடைய அரசியல் களமும் பற்றி தெரிந்தவர்.
ம். ம்.
அவர்கிட்ட போய் ஒரு ஆலோசனை கேட்கறது வந்து தப்பு கிடையாது. நீங்க பார்த்திருப்போம், ரெண்டாயிரத்தி ஒன்பதோ பத்தோ அந்த சரியா வருடம் நினைவில்லை, மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து வந்திருப்பாங்க ஒரு விழாக்கு, சோ ராமசாமி அவர்கள் நடத்திய விழாவுக்கு.
ம். ம். ம்.
சோ அதுல அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இவர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அன்னைக்கே கணிச்சார்.
ம்.
அன்னைக்கு இன்னும் வந்து அவர் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வருவாருன்னு பிஜேபியிலே பல பேருக்கு தெரியாது.
சரி, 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 சரி.
அப்படி ஒரு சிந்தனையிலே இருந்திருக்க மாட்டாங்க. சோ அப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா களத்தை வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு நபர்களிடத்துல ஒரு ஆலோசனை கேட்கறது தப்பு கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சில பேர் தான் இருக்கிறாங்க.
ம்.
குருமூர்த்தி அவர்கள் இருக்காங்க, அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இருக்காங்க, இந்த மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. அவர்களிடத்தில் ஆலோசனை கேட்பது நல்ல விஷயம் தானே.
ம்.
அது நாம சந்தேக கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல விஷயம், ஆலோசனை கேட்கிறார்கள்.
இல்ல, அமித்ஷா அவர்கள் வரும் நேரத்துல அந்த சந்திப்பு நடந்ததுதான் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது சார்.
ஆஹ் சில நோட்ஸ் கூட எடுக்கலாம், சில சில விஷயங்கள் வந்து கலந்துரையாடலா இருக்கலாம். சில மக்களுக்கு இன்னைக்கு என்ன தேவைன்னு ஒரு இப்போ ஒரு நான் கட்சியில இருக்கிறேங்க, கட்சியா நடத்துறேன்னும் போது என்னுடைய கட்சியின் பார்வையில் தான் நான் வந்து எல்லாத்தையும் அணுகிறேன்.
ம். ஆ.
ஆனால் ஒரு தனி நபர் ஒரு ஜேர்னலிஸ்டா இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து அது வேற ஒரு கண்ணோட்டத்துல அணுகுறாங்க. அப்ப அந்த ஒரு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சால் நல்லது தானே.
ம்.
அதற்கான ஒரு ஒரு விஷயமா அது இருந்திருக்கும் தானே நான் பாக்குறேனே தவிர அதுல வேறொரு உள்ளர்த்தம் இருக்கும் அப்படின்ற எண்ணம் எனக்கு இல்லை.
அதிமுக, பாஜக, நாதக இந்த கூட்டணி உருவாகிறதுக்கு எவ்வளவு தூரம் வாய்ப்பு இருக்கு?
அதிமுக பாஜக கூட்டணி ஆல்ரெடி என்னை பொறுத்த வரைக்கும் உருவாயிடுச்சு.
ம்.
அந்த உருவானதை உறுதிப்படுத்துறதுக்கு தான் பல முயற்சிகள் எடுக்குது. ரெண்டு சைடுமே வந்து எடுக்கிறாங்க.
ஆ, அதிமுக வந்து அவ்வளவு சட்டுன்னு உறுதிப்படுத்திடும்னு நினைக்கிறீங்களா? அவங்க தாவாக்காக வெயிட் பண்ணலையா?
நான் ஏற்கனவே சொல்லியது போல பாஜக இந்த தேர்தல்ல நிற்கிறாங்க, தோத்துடுறாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல திருப்பி நிக்கலாம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுக நின்னு தோத்துருச்சு அப்படின்னா அதிமுகவுடைய எதிர்காலம் என்னங்க?
புரியுது சார்.
அதிமுகவுடைய எதிர்காலம் என்ன? அதிமுகவுடைய தற்போதைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய எதிர்காலம் என்ன? அப்ப இந்த தேர்தல் அவர்களுக்கு அவ்வளவு முக்கியமான தேர்தல். அன்டெஸ்டட் ஓட்ஸை வச்சுட்டு நம்ம வந்து கேம்பிளிங் பண்ண முடியாது. விஜய் அவர்கள் வருவாரு, அவர்கள் இத்தனை வாக்கு இருக்கு அத்தனை வாக்கு இருக்குன்னு சொல்றாங்களே தவிர யார்கிட்டயாவது ப்ரூஃப் இருக்கா?
ஓகே.
அவர் இன்னும் பேச ஆரம்பிச்சிருக்காரா?
ம்.
இன்னும் கொள்கையில உறுதியா சொல்லியிருக்கிறாரா?
ம்.
அப்ப அவர் பேச பேச அந்த வாக்குகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம்ஹும். எஸ்.
சோ அவரை நம்பி நான் இவ்வளவு பெரிய விஷயத்தை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது சரியான முடிவு கிடையாது அரசியல்ல. இது அரசியல்ல அடி எடுத்து வச்சிருக்கிற நமக்கே புரியுதுன்னும் போது அவ்வளவு அனுபவம் மிக்க அவருக்கு புரியாதா அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்.
ஓகே. ம்.
இந்த தேர்தல்ல அதிமுக பாஜக ஒன்றிணைந்து எவ்வளவு இழுக்க முடியுமோ அவ்வளவு கட்சிகளையும் இழுத்து இந்த தேர்தலை களமாடினால் மட்டும்தான் அதிமுகவிற்கும் எதிர்காலம், மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எதிர்காலம்.
ஓகே. நாதக சீமான் பொதுவாகவே எந்த இடத்துலயுமே கூட்டணி பற்றி இல்ல நான் தனியாவே நிக்கிறேன், அப்பதான் என் பெர்சன்டேஜ் தெரியும், தைரியம் இருந்தா ஒத்தைக்கு ஒத்த வாங்க அப்படிங்கிற மாதிரியே நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த கூட்டணிக்கு எப்படி வந்து சம்மதிப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இது என்ன பொதுவாவே அவர் என்ன சொல்வாரு, இது ஒரு பரீட்சை தம்பி, அடுத்த போ நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளு. தேர்தல் முடிவுகள் வரும்போதெல்லாம் அவர் சொல்வதை நாம் கேட்டிருக்கோம். எனக்கு என்னப்பா டெஸ்ட், நான் அடுத்த டெஸ்ட்டுக்கு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. அவர் வந்து கூட்டணியில இருப்பாரா? கூட்டணியில இருந்தா தொடர்ந்து அந்த கூட்டணி தேர்தலை சந்திக்கிறதோ, தேர்தல் முடிவுகள் வரையாவது இந்த சீமான் அவர் வந்து வரும்போது இன்டாக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா எல்லா பொதுமக்களுக்கும் இந்த ஒரு கேள்வி எழும்ல, நம்ம பாக்கணும்ல தொடர்ந்து அவங்களுடைய செயல்பாடுகளை.
நிச்சயமா நிச்சயமா மேடம். நம்ம கடந்த காலனியில கூட நான் பேசியிருப்பேன். தனி மனிதராக சீமானவர்களுக்கு இந்த கூட்டணி வந்து பெரிய பிளஸ் பாயிண்டா நீங்க கேட்டீங்கன்னா இல்லைன்னு சொல்லுவேன்.
ம்.
நாம் தமிழர் கட்சிக்கு இந்த கூட்டணி பெரிய பிளஸ் பாயிண்டானா ஓகே ஓகேன்னு சொல்லுவேன். ஆனால் தமிழ்நாட்டிற்கு அவர்கள் நினைக்கிறார்கள் தமிழ்நாடு இன்னைக்கு வந்து பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கு, இதற்கு காரணம் திமுக அரசுன்னு நினைக்கிறாங்க, அதை நம்புறாங்க. ஆமாவா இல்லையா? அது நம்புறாங்கன்னும் போது அதனை அப்புறப்படுத்துவது நம்மளுடைய கடமை அப்படின்னு அவங்க நம்பும் போது எப்படி அப்புறப்படுத்த முடியும்? தனியாக நின்னா பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. அப்போ என்னுடைய குறிக்கோளை விட, என்னுடைய நாட்டு நலனை விட, நாட்டு மக்கள் நலனை விட என் கட்சி நலன் தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் சொல்ல மாட்டாரு என்பது நம்மளுடைய நம்பிக்கை. அதன் அடிப்படையில இந்த கூட்டணி சேர்ந்தால் இவர்கள் எல்லாருமே சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டாவா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், திமுகவை அப்புறப்படுத்தலாம்.
ம். ம். Okay.
அதுக்கப்புறமா இவங்க பேசி முடிவு பண்ணி எப்படிப்பட்ட கொள்கைகள் வகுக்கணும், எப்படிப்பட்ட சித்தாந்தங்கள் கொண்டு போகணும், எப்படிப்பட்ட பாலிசிஸை நம்ம டிராஃப்ட் பண்ணணும் அப்படின்னு பேசி முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
Okay sir.
So இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தால் அதிமுக, பாஜக, நாம் தமிழர், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், பாமக எல்லா கட்சிகளும் இணைய வேண்டிய சூழல் இருக்கு. காரணம் டிஎம்கேவோட கூட்டணி வலுவா இருக்கு.
Okay sir. ஆஹ் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை, உதாரணத்துக்கு திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நீங்க எல்லாம் வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அதெல்லாம் தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு மற்ற அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து ஒரே புள்ளியில நின்னு இந்த தேர்தலை சந்திச்சா மட்டும்தான் திமுகவுக்கு ஒரு டஃப்பான ஒரு காம்படிஷனை கொடுக்க முடியும். அப்பதான் வெற்றி வாய்ப்புகள் வந்து எதிர ஒன்னா நிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரகாசமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும், தொடர்ந்து வந்து நாதக வந்து தனியாக நிற்பது வந்து அவங்களுக்கு பிளஸ், ஆனா இந்த கூட்டணியில வந்து அவங்களுக்கு மைனஸ் என்றாலும் கூட இந்த தேர்தலை பொறுத்தவரை இது அவர்களுக்கு வந்து ஒரு ஆட்சியில ஒரு இடம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. கூட்டணி ஆட்சி அமையும் பட்சத்துல தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம். நேரம் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.